Praise the Lord. கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. வேதாகமத்திலே இயேசுவோடு பனிரெண்டு சீடர்கள் இருக்கிறதை நாம் அறிவோம். இதிலே யூதாஸ் காரியோத்து என்கிற பாத்திரத்தை கர்த்தர் அழைக்கவே இல்லை. கர்த்தரால் தெரிந்து கொள்ளாத ஒரு பாத்திரம். அவன் பணம் சம்பாதிக்க வேண்டும் என்று அவன் தானாகவே வந்து இவர்களோடு ஒட்டி கொண்ட ஒரு நபர், ஒரு சீடன். இவனுடைய குணம் சுவிசேஷத்தை கேட்டு மாறவில்லை, அற்புதத்தை கண்டு மாறவில்லை. கடைசி வரை அந்த பண ஆசையிலே அவன் வளர்கிறதை நாம் பார்க்கிறோம். கடைசியிலே பணத்திற்காகவே இயேசுவை காட்டியும் கொடுக்கிறான் முப்பது வெள்ளிக்காசுக்கு. எனவே பிறகு அவன் அந்த முப்பது வெள்ளிக்காசை தேவாலயத்தில் எறிந்துவிட்டு அவன் நாண்டு கொண்டு சாகிறான் என்று மத்தேயு எழுதின சுவிசேஷ புஸ்தகம் இருபத்தி ஏழாம் அதிகாரம் ஐந்தாவது வசனத்தில் நாம் பார்க்கிறோம். அவன் வீசி எறிந்த பணத்தை காணிக்கை பெட்டியில் போடலாகாது என்று பிரதான ஆசாரியர்கள் தீர்மானம் செய்து அந்நியரை அடக்கம் செய்வதற்காக ஒரு நிலத்தை வாங்கி அதை அந்நியரை அடக்கம் செய்வதற்காக சுடுகாடாக பயன்படுத்துகிறார்கள். பிறகு இவன் நாண்டு கொண்டு செத்தான் என்று சொல்லி சொன்னால் எப்படி செத்தான் என்று பார்க்கும் பொழுது இன்று அநேக போதகர்கள் அவன் தூக்கிட்டு செத்தான் என்று சொல்கிறார்கள். வசனம் என்ன சொல்கிறது? அப்போஸ்தலர் எழுதின புஸ்தகம் ஒன்றாம் அதிகாரம் பதினெட்டாவது வசனம். அவன் தலைகீழாக விழுந்து வயிறு வெடித்து குடல் சரிந்து செத்தான் என்று வேதவசனம் சொல்லுகிறது. எனவே என் பரமபிதா நடாத நாற்றெல்லாம் வேரோடு பிடுங்கப்படும்.